நீ பிள்ளையை பார்த்துக்கிற வேலையை பாரு, நான் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
ஏன் நான் ஏமாந்தவளா? நான் இல்லாம நீ போக கூடாது.
ஏய் ஏய் டிக்கெட் புக் பண்ணியாச்சு நவரு.
அது வீணா போனாலும் பரவாயில்ல, இல்ல ஒண்ணு இல்லை என் கூட வா, இல்லைன்னா நீ போகவே கூடாது. படம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போன மாசம் அவங்க டேட் விடும் போதே என்ன சொன்ன, என்னையும் கூட்டிட்டு போறேன்னு சத்தியம் பண்ணியா இல்லையா?
ஏ உங்களை வச்சுக்கிட்டு எப்படி பேய் படம் பார்க்கறது?
எல்லா ஆம்பளைங்களுமே இப்படிதான் இருக்கிறீங்க.
வரேன்.
நீங்க மட்டும் எல்லா இடத்துக்கும் போயிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. நாங்க மட்டும் வீட்டுல குழந்தைய பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வேலையெல்லாம் செஞ்சுட்டு நாங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்கணும்.
எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தா? நீ கிளம்பு. எதுக்கு ஃபோன் எடுத்துக்கிட்டு இருக்க? நீ கிளம்பு. ஏய் தேட்டர் விட்டா தேட்டர் வரைக்கும் வந்துருவோம் போலியா? ஏய் நீ கிளம்பு, நீ கிளம்பு, நீ கிளம்பு.
ஆமா வருவேன்.
ஏய் காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வந்து கிளம்பவே முடியாது. Hey guys, this is Rainsha. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி aranmanai four படத்துக்கு நான் மட்டும் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், நானும் என் ஃப்ரெண்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா aranmanai four ரிலீஸ் ஆக போகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. aranmanai ஒன்றுலேருந்து ஃபோர் வரைக்கும் இதுவும் அதே மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் எக்ஸ், அதாவது ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் பார்ட் வரைக்கும் வந்திருக்கு. அதை மட்டும் நம்ம கொண்டாடுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் ஃபிலிம் ஒரு ஃப்ரான்ச்சைஸே கிரியேட் பண்ணிருக்கு. பார்ட் ஃபோர் வரைக்கும் யாருமே எடுத்ததில்லை இது வரைக்கும். ஆனால் நான் யாருமே கொண்டாட தவறல. ஓகே, சில பேர் வந்து கேட்பீங்க இந்த செருப்பு இந்த செருப்பு ஒன்றாடா அப்படின்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களோட காலை பொறுத்து. ஓகே, எனக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நான் வந்து aranmanai த்ரீ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் தான் பார்த்தேன். ஃபோரும் வந்து பார்த்திங்கன்னா தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா aranmanai பார்ட் ஃபோர் வரைக்கும் வந்திருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா aranmanai ஃப்ரான்ச்சைஸை ட்ரோல் பண்ணுறவங்க தான் அதிகம். இருந்தாலும் டேரக்டர் சுந்தர் சி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி எதுவுமே கண்டுக்காமல் வரிசையாக பார்ட் பார்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காரு. சரி ஓகே, நமக்கு வந்து ஒரு நல்ல படம் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இன்னும் எதுவுமே வரல. இந்த படம் கூட ஸ்பெஷல் ஷோ போட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரிவ்யூ பார்த்தேன், ஸ்பெஷல் ஷோ வந்து ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் வெளியே வந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, வேறு லெவல், இது வரைக்கும் இல்லாத விஷயங்கள் இதில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நானும் எக்ஸைட்மெண்ட்டாக ரெண்டு நாளுக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஓகே கைஸ், அங்கே போயிட்டு பேசுவோம், சரிங்களா?
பிணத்துக்கு காலங்காத்தால கிளம்பி போயிட்டு இருக்கிற.
நான் தான் நேற்றே சொல்லிட்டேன் அவங்ககிட்ட கிளம்புறேன் படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளையை பார்த்துக்க, நான் வரேன்.
ஏய் இருங்க, எப்ப பாரு எங்களை விட்டுட்டு நீ மட்டும் ஜாலியா படத்துக்கு போயிட்டு இருக்கிற. படம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போன மாசம் அவங்க டேட் விடும் போதே என்ன சொன்ன, என்னையும் கூட்டிட்டு போறேன்னு சத்தியம் பண்ணியா இல்லையா?
ஏ உங்களை வச்சுக்கிட்டு எப்படி பேய் படம் பார்க்குறது?
எனக்கெல்லாம் தெரியும், நான் பயந்து பார்த்தாலும் பயப்படாம பார்த்தாலும் நான் பார்ப்பேன்.
நீ பிள்ளையை பார்த்துக்கிற வேலையை பாரு, நான் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
ஏன் நான் ஏமாந்தவளா? நான் இல்லாம நீ போக கூடாது.
ஏய் ஏய் டிக்கெட் புக் பண்ணியாச்சு நவரு.
அது வீணா போனாலும் பரவாயில்ல, இல்ல ஒண்ணு இல்லை என் கூட வா, இல்லைன்னா நீ போகவே கூடாது. எப்ப பாரு உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் நீ மட்டும் என்ஜாய் பண்ற, நாங்க மட்டும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும்.
இப்போ என்ன சொல்ல வர?
எல்லா ஆம்பளைங்களுமே இப்படிதான் இருக்கிறீங்க. நீங்க மட்டும் எல்லா இடத்துக்கும் போயிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. நாங்க மட்டும் வீட்டுல குழந்தைய பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வேலையெல்லாம் செஞ்சுட்டு நாங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்கணும். எங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடையாது. அதே டென்ஷன்ல உங்கள்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு உடனே வந்து கத்துறேன், அது பண்றேன் இது பண்றேன்னு சண்டை வேற போடுறீங்க. aranmanai டூ வரும்போது என் கூட தானே போனீங்க. இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் aranmanai த்ரீ வந்தப்ப என் கூட தானே வந்தீங்க. இப்ப நீங்க ஃபோர் வந்தப்ப என் கூட தானே வரணும். அது என்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட போற பழக்கம்?
ஏ
கல்யாணம் ஆனதுல இருந்து நீங்க வந்து என்னை பெருசா எங்கேயும் கூட்டு போறதே கிடையாது. அதுவும் ரெயின்சிகா வந்ததுல இருந்து சுத்தமா எங்கேயும் கூட்டிட்டு போக கிடையாது.
இப்போ என்ன பண்ணுறது? நான் என் வேலையை பார்க்க வேணாமா?
நான் வருவேன் நான் வருவேன் நான் வருவேன். நான் வந்தாதான் நீங்க போகணும்.
சப்பா நான் வந்து போகல சரியா? நான் எல்லாம் வந்து நான் டவுசர் மாற்றுறேன், நான் ட்ரெஸ்ஸு மாற்றுறேன், நான் கிளம்புறேன் சரியா? நான் போகல ஓகேவா?
சந்தோஷம். இங்க பாருங்க, கோச்சிட்டு வந்துட்டு எப்படி போஸ்ட் கொடுத்து நின்னுட்டு இருக்கிறாரு. என்கிட்ட என்ன சொன்னாரு, நான் கிளம்பல, சரி நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு படுக்கிறேன்னு சொல்லிட்டு தானே வந்தாரு. இங்க பாருங்க, இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறாரு. கோச்சிட்டு வந்து நின்னுட்டு இருக்கிறாரா இல்ல அசாம பாக்காத நேரத்துல கார் எடுத்து கிளம்பிடலாமான்னு இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறாரான்னு தெரியல.
எப்படி என் மைண்ட் வாய்ஸ் பூரா கேட்ச் பண்ணி அப்படியே வந்து வீடியோ ஃபுல்லாக சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரில. நான் வந்து எப்படி கிளம்ப தான் போகிறேன். ஒழுங்காக வீட்டுக்குள்ளேயே இருங்க, காரை ரெடி பண்ணணும்.
ஏன் இப்படி ஏமாத்திட்டே இருந்தீங்கன்னா டென்ஷன் ஆயிருவோங்க.
எப்படியும் இன்னும் ஒன் ஹவர் எப்படியும் இன்னும் ஒன் ஹவரில் என் ஃப்ரெண்டு வந்துடுவான், அவனே வந்து கூப்பிட்டு போயிடுவான். அவன் முன்னாடி நீ எதுவும் கத்த முடியாது. ஏன்னா கத்துனா வந்து பார்த்தீங்கன்னா ச்சீ இந்த பொண்ணு என்ன இப்படி கத்துது அப்படின்னு நினைப்பாங்க. சரி, அதனாலே நீ வந்து
யாரே என்ன எப்படியா நினைச்சிட்டு போறாங்க. நீ மட்டும் ஜாலியா இருப்ப, நான் மட்டும் இங்க வந்து ரெயின்ஸ்க்கே வச்சுட்டு கஷ்டப்பட்டு இருக்கணுமா?
<laughs> மரத்துக்கு தண்ணி ஊற்றாமல் என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் இங்க அங்க பாருங்க, அடிச்சு போடுவாங்க.
ஆ, மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது இல்லை. சாப்பாடு செஞ்சியா?
அதெல்லாம் செஞ்சாச்சு.
சாப்பாடு என்ன சாப்பாடு? மீன் குழம்பா?
ஆமா,
சரி, ஆ ஆ அதெல்லாம் வந்து முன்னாடியே சாப்பிட்டேன். காய்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வந்து கிளம்பவே முடியாது.
நீங்க மட்டும் போறீங்களா? அப்ப நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட போட்டுமா? எங்க போக விடுறீங்க சொல்லு? எங்க வீட்டுல இருக்கிற எங்க கூடயே போக விட மாட்டேங்கிறீங்க, எங்க வீட்டுக்கே போக விட மாட்டேங்கிறீங்க, நீங்க மட்டும் போக சுத்தணும்னு நினைக்கிறீங்க. எப்படி இதெல்லாம் நியாயமா?
ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட சுற்றணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயுமே போக முடியாது.
இந்த நியாயம் வந்து
நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சொதப்பிடும். இப்போ உள்ளே போய் எதுக்கு இங்கே இவ்வளோ தூரம் வந்த? எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தா? நீ கிளம்பு. எதுக்கு ஃபோன் எடுத்துக்கிட்டு இருக்க? நீ கிளம்பு. ஏய் தேட்டர் விட்டா தேட்டர் வரைக்கும் வந்துருவோம் போலியா? ஏய் நீ கிளம்பு, நீ கிளம்பு, நீ கிளம்பு.
ஆமா வருவேன்.
ஏய் இங்கே பாரு, மரத்துக்கு தண்ணி ஊற்றாம
ஏன் என்ன எனக்கு வழியா தெரியாது, நானும் வருவேன்.
மரத்துக்கு தண்ணி ஊற்றாமல் இருக்குது. பிள்ளைக்கு வந்து பில் பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டணும்.
அதான் ஊத்தியாச்சே, நீ போங்க.
அப்புறம் வந்து ஆ சரி, நாய்க்கு டெய்லி சாப்பாடு போடுவோம்ல, சாப்பாடு நாய்க்கு சாப்பாடு வைக்கல.
அதெல்லாம் நான் பாத்துக்குவேன். நீ என்னமோ டெய்லி நீ ஊட்டுற மாதிரி இல்ல லட்சணம் போடுற.
ஆ காரை க்ளீன் பண்ணணும்ல, இப்போ தான் க்ளீன் பண்ணணுமா? ஏதோ ஒரு வேலை கொடுக்கலான்னு பார்த்தா எல்லாத்தையும் முடிச்சு வச்சிருக்கிற. என்ன பண்ணுறது உன்னைய?
எனக்கு தெரியும் நீ இன்னைக்கு இந்த மாதிரி ஏதாவது வேலை காட்டுவேன், அதனாலதான் எல்லா வேலையும் நேத்தே முடிச்சிட்டேன்.
டிக்கெட் ரெண்டு தான் புக் பண்ணியிருக்கேன், இனிமேல் புக் பண்ண முடியாது, ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சு. சரியா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ஏன் உங்க ஃப்ரெண்டை வேற யாரு கூட போக சொல்லுங்க, நம்மளாம் ஒன்னா போலாம், கம்முன்னு இருங்க.
ஏய் நம்ம இன்னொரு நாள் போகலாம்.
இன்னொரு நாளும் இல்லை, முதல் நாள் தான் எனக்கு பார்க்கணும்.
சோப்பா என்ன பண்ணுறது? எனக்கு வேறு வழி தெரியல, எனக்கு வேறு வழி தெரியல.
ஈஸியான வழி இருக்குதுங்க. என்னது அப்படி வா அப்படி வா முடியுது.
நான் போகாமே வீட்டிலே இருந்துக்கிறேன். ஓகே சரி வா. ஏய் நான் என் ஃப்ரெண்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு என்ன?
ஏ இப்பதானே போக மாட்டேன் உள்ள போறேன்னா இப்ப என்ன மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிற? நீ என்ன சைக்கோவா?
ஸோ என்ன பண்ண சொல்கிற? என்னை மாற்றி மாற்றி தான் பேசி ஆகணும் உங்ககிட்டலாம். ஆ நீங்கள் வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க.
ரொம்பவே பண்ணாத, அப்படியே ஒரு உன்னை பிடிச்சி டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்ற மாதிரி பேசுற.
உனக்கு பிள்ளையை பார்த்துக்கிற டியூட்டி மிகப்பெரிய டியூட்டி இருக்குது, அதனால் அதை போய் பாரு.
ஏ நீ நான் மட்டுமா பெத்த? எனக்கு மட்டுமா அந்த டியூட்டி? போ,
நான் வந்து படத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். வந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு நாள் கூப்பிட்டு போகிறேன். இல்லை ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு வரேன்.
ஒன்றும் தேவையில்லை, உன் ஸ்நாக்ஸ் ஒன்றும் வேணாம் எங்களுக்கு.
சவா,
படத்துக்கு கூப்பிட்டு போனா போ, இல்லைன்னா வந்து நீயும் போகக்கூடாது, அவ்வளோதான்.
என்னங்க சொல்கிறாங்க இவங்க? இதெல்லாம் வந்து சாத்தியமா?
இல்லைன்னா படத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கேட்டெல்லாம் பூட்டி வச்சிருவேன், நீ வெளியே தான் கிடக்கணும்.
காய்ஸ், இது வந்து நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் படத்துக்கு போட்டுமா வேணாமா? நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
போகக்கூடாதுன்னு சொல்லுங்க காய்ஸ்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஷோ வந்து மதிய ஷோ புக் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து காலையில் ஆகுது. சீக்கிரமாக கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமா, மதிய ஷோவா? மதிய ஷோக்கு இப்பயே எதுக்கு போறேன் போறேன்ற? எங்க போற அப்படி?
எப்பயுமே பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டருக்கு போகிறோம் இல்லை மாலுக்கு போகிறோம் அப்படின்னா முன்னாடியே எங்கேயாவது வந்து பிரியாணி ஷாப்புக்கோ ஏதாவது சிக்கன் ஷாப்புக்கோ இல்லை ஜூஸ் ஷாப்புக்கோ, ஆமாம் பசங்களோட போனோம் அப்படின்னா சரக்கு அடிக்கிற பாய்ஸாக இருந்தால் சரக்கு அடிச்சு தேட்டருக்கு போவானுங்க.
ஓஹோ, கதை அப்படி போதா? நீ வந்து படத்துக்கு மட்டும் போறேன்னு பார்த்தா இப்படி ஊர் சுத்திட்டு இருக்கிறியா நீ?
நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் திங்கிற பாய்ஸ். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கிடைக்கோ இல்லை ஏதாவது சிக்கன் கிடைக்கோ இல்லை பிரியாணி கிடைக்கோ சாப்பிட்டுட்டு பொறுமையாக நடந்து அது செரிமானம் ஆனதுக்கப்புறம் மாலுக்கு போய் பொறுமையாக அங்கே வந்து வாக்கிங் அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் தான் தேட்டருக்கு போவோம். இதுதான் எங்கள் பாய்ஸோட இது. நாங்கள் எப்பயுமே நாலஞ்சு பேர் ஒன்றா இப்படி தான் இருப்போம். காக்கா காக்கா படத்தில் வர மாதிரி நாங்கள் நாலு பேர், எங்களுக்கு பயமே கிடையாது அப்படின்ற மாதிரி இருப்பாங்கள்ல, அதே மாதிரி.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
சரி, இப்போ என்ன நீ வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிற? நான் கிளம்புறேன் நான் கிளம்புறேன் வீட்டுக்குள்ளே போ.
இங்க பாருங்க, சொல்ல சொல்ல கேட்காம வண்டி எடுத்து ரவுட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கார் எடுக்க அங்க முன்னாடி நிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப டூ வீலர் எடுத்துட்டு இருக்கிறாரு.
காரில் போகல, பைக்கில் தான் போகிறேன். ஓகேவா? காரில் போயே ஆகணுமா? காரில் போகிறேன், வேணும்னா காரில் போகிறேன். உனக்கு என்ன இஷ்டம்?
அப்படியே என் இஷ்டத்துக்கு எதை பண்ற மாதிரி சும்மா நடிக்காதீங்க.
மாமா மாமாக்கு வெயில் படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறியா?
நீ ஓ எனக்கு கடுப்ப கிளப்புற நீ.
காரில் போட்டுமா? சரி, அப்போ பைக்கில் போட்டுமா? ஆ, எதில் போட்டோம்?
போகாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, எதுல போட்டுமான்னு என்ன வித்த கட்டிட்டு இருக்கிறியா நீ என்கிட்ட? இப்ப நீ கிளம்புனேன்னு வச்சுக்க, எந்த ஃப்ரெண்டு கூட போறியோ அவங்க வீட்டுல தங்கிக்க. இங்கெல்லாம் நான் உள்ள விட மாட்டேன், கேட்டை பூட்டி வச்சிருவேன்.
சரி, ஓகே. அப்போ இவ்வளோ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். நீங்கள் ஆஃப் பண்ணுங்க, நீங்கள் கிளம்புங்க.
நீ ஒண்ணு சமாதானப்படுத்த வேணாம்.